வணக்கம் மக்களே. சௌமியாவோட சீமந்தம் மார்ச் மாதம் தாங்க நடந்தது. சத்திரம் எடுத்து தான் சீமந்தம் பண்ணினோம். நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் அதிகங்களா, அதனால எல்லாரும் வந்தால் நல்லா கவனிக்க வசதியாக இருக்கும்னு சத்திரம் எடுத்தோம். சத்திரமும் வீட்டுக்கிட்டே இருந்ததுனால கொஞ்சம் வசதியாக இருந்ததுங்க. காலையில் டிஃபன் சிம்பிளாக தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோங்க. உளுந்து வடை, பொங்கல், இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி, அவ்வளோதாங்க. நைட்டே நம்ம வருஷத்தட்டுகளை எடுத்து வச்சுருந்தாலும் வாழைப்பழத்தட்டு, வெற்றிலை பாக்கு, தேங்காய், வளையல் மாதிரி தட்டுக்களை காலையில் தான் அரேஞ்ச் பண்ணினோம். நானும் சைட் பை சைட் பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதுக்குள்ளே சாமியார் ரெடியாகி வந்தாங்கங்க. இந்த ஃபஸ்ட்டு சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். டார்க் ஆனியன் கலர். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்கப்பும் எங்கள் ரிலேஷன் தான் பண்ணினாங்க. தீபான்னு பேருங்க. அவங்களுக்கு இன்ஸ்டா பேஜும் இருக்குது. சூப்பராக மேக்கப் போடுவாங்க. டேக் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். சௌமியா எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீமந்த புடவை வாழ்த்தி கொடுத்த பிறகு அதையும் கட்டிட்டு வந்தாங்களா. அப்புறம் எங்களுக்கு குறுக்கு மாலை போடுறது பழக்கங்க. அதை போட்ட பிறகு மேடைக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு பிள்ளையாருக்கு ஆர்த்திலாம் காட்டின பிறகு நலங்கெல்லாம் வச்சாங்கங்க. லஞ்சோட ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சதுங்க. Thanks for வாட்சிங். பாய்.